வணக்கம் கண்ணு, இது திருச்சி மண்ணுங்க. நம்ம பதிவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள், மிகவும் பயனுள்ளதாக இருக்குங்க. இன்றைய வகுப்பில் நம்ம குட்டி குரங்கின் ஒரு நாள் அப்படின்ற தலைப்பில் ஒரு குரங்கை பற்றி படிக்க போகிறோம், சரிங்களா? ஒரு நாள் அந்த குட்டி குரங்கு என்னெல்லாம் சேட்டைகள் பண்ணுது, எங்கெல்லாம் போகுது அப்படின்னு சொல்லி தாங்க பார்க்க போகிறோம். குரங்குனாவே உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் தானே குட்டீஸ்? வாங்க குரங்கை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாமா? சரி வாங்க. இப்போ பாருங்க, அந்த படத்தில் குட்டி குரங்கு நானே குதித்து வந்துடுவேனே. குரங்கு பாட்டு பாடுது பாருங்க. குட்டி குரங்கு நானே குதித்து வந்துடுவேனே. அடுத்தது பாருங்களேன், உயரமான தென்னை மரத்தின் உச்சியிலிருந்து சறுக்கிடுவேன். பெரிய தென்னை மரம் இருக்கு, தென்னை மரத்து மேலே உச்சியில ஏறிடுச்சு குரங்கு. ஏறி போயிட்டு மேலே இருந்து கீழே சல்லுன்னு சறுக்கிக்கிட்டே தென்னை மரத்துலேருந்து கீழே வந்து வந்து இறங்கிடுச்சுமா. அடுத்தது பாருங்களேன், உருண்டையான நாவல் பழத்தை தரையில் போட்டு உருட்டுவேன். நாவல் பழம் நீங்கள் பார்த்துருப்பீங்களா? பார்த்துருக்க மாட்டீங்களா? தெரியலையா என்னன்னு? சரி, சீசன் அப்போ அம்மாட்ட கேட்டு அந்த பழம் எப்படி இருக்குன்னு பார்த்துக்கோங்க, சரிங்களா? உருண்டையான நாவல் பழத்தை தரையில் போட்டு உருட்டி உருட்டி விளையாடுது. பாருங்களேன், தென்னை மரத்து உச்சிக்கு மேலே போய் மேலேருந்து கீழே சறுக்கிட்டு வந்துருச்சு. வந்த குரங்கு உருண்டையாக இருக்கிற அந்த நாவல் பழத்தை தரையில் உருட்டி உருட்டி விளையாண்டுட்டு இருக்குங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா என்ன மரம் அது சொல்லுங்க பார்க்கலாம். உங்களுக்கு தெரிஞ்ச மரம் தான், வாழை மரம். சுவையான வாழைப்பழத்தை சுவைத்து நானும் தின்றிடுவேன். சுவையான வாழைப்பழத்தை சுவைத்து நானும் தின்றிடுவேன். தென்னை மரத்தில் ஏறி சர்க்கிள் பண்ணியாச்சு, நாவல் பழத்தை எடுத்து மண்ணில் உருட்டி உருட்டி விளையாண்டாச்சு. இப்போ பசி வந்துருச்சு இல்லையா? இப்போ வாழை மரத்துலேருந்து என்ன பண்ணுறாங்க? வாழைப்பழத்தை பறித்து சாப்பிட்றாங்களாம். அதுக்கப்புறம் பாருங்க, நீளமான விழுதை பிடித்து நன்றாய் ஊஞ்சல் ஆடிடுவேன். ஆலமரத்தில் பார்த்தோம்ல ஒரு பாடல்ல ஆலமரம், அதில் விழுதுகள் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த விழுதுகளை பிடிச்சி இந்த குரங்கு என்ன பண்ணுது? ஊஞ்சல் மாதிரி ஆடுதாமா. என்னென்ன சேட்டை பண்ணுது பாருங்க இந்த குரங்கு. அடுத்தது வாங்களேன், வேரில் பழுத்த பெரிய பழா வேண்டும் அளவு தின்றிடுவேன்.
பலாப்பழம் எல்லாருக்கும் பிடிக்கும், பிடிக்கும் தானே? ரொம்ப இனிப்பாக இருக்குமா? ஆமாம்மா. ஆனால் இந்த குரங்கு பாருங்களேன், கீழே தரையிலேயே வேரில் பழுத்த பெரிய பலாப்பழத்தை அதுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ என்ன பண்ணுமா, அந்த பழத்தை சாப்பிடுமா. தரையிலே எவ்வளோ பெருசாக இருக்கு பாருங்க, நிறைய பழங்கள் பழுத்து தொங்குது பார்த்தீங்களா? வாய் ஊறுதா? சரி, நம்மளும் நாளைக்கு வாங்கி சாப்பிடலாம். அடுத்தது வாங்க. குளத்தின் குளிர்ந்த நீரிலே குதித்து விளையாடிடுவேன். நல்லா வயிறு முட்டை பலாப்பழத்தை சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க குளத்துல போய் நல்லா குதிச்சு குதிச்சு இந்த குரங்கு விளையாண்டுட்டு இருக்குமா. வளைந்த கிளையில் வாலை சுருட்டி தலைகீழாக தொங்கிடுவேன். வளைந்த கிளையில் வாலை சுருட்டி தலைகீழா தொங்குதான் பாருங்களேன். அதனுடைய வாலை அந்த கிளையில நல்லா சுருட்டி வச்சுக்கிச்சு, கீழே விழுகாதவாறு நல்லா சேஃப்டி பண்ணிக்கிச்சு. வாலில் மரத்தினுடைய அந்த கிளைகளில் வாழை நல்லா சுற்றி வச்சுக்கிட்டு வளைந்த கிளையில் வாலை சுருட்டி தலைகீழா தொங்குது பாருங்க. மரத்துல அந்த கிளையில பாருங்களேன், தலைகீழா எப்படி தொங்குதுன்னு பாருங்களேன். அடுத்தது கடைசியா பாருங்க, இவ்வளோ சேட்டையும் செஞ்சுட்டு என்ன பண்ணுமா, அம்மா என்னை தேடும் முன்னே விரைந்து ஓடி சேர்ந்திடுவேன். குட்டி குரங்கோட அம்மா தேடுறதுக்கு முன்னாடியே, குட்டி குரங்க எங்கேயோ காணுமே அப்படின்னு தேடுறதுக்கு முன்னாடியே அது என்ன பண்ணிருமா, ஓடி போய் நல்ல பிள்ளையா உட்காந்துக்குமா. எவ்வளோ சமத்தா இருக்கு பாருங்க இந்த குரங்கு. இங்கே வாங்க, திரும்பவும் பார்க்கலாம். தென்னை மரத்திலேருந்து கீழேருந்து மேலே போய் மேலேருந்து சர்க்கிட்டு வந்து விளையாடுறாங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா நாவல் பழத்தை உருட்டி விளையாடுறாங்க. அப்புறம் வாழை மரத்தில் வாழைப்பழத்தை பறித்து சாப்பிட்றாங்க. அப்புறம் விழுதை பிடிச்சி ஊஞ்சல் ஆடுறாங்க. அப்புறம் ஒரு பெரிய பலா மரத்துக்கு கீழே போய் எவ்வளோ பலாப்பழம் வேணுமோ அவ்வளோ பலாப்பழத்தையும் பறித்து சாப்பிட்டுட்டு பக்கத்தில் இருக்க குளத்துல போய் என்ன பண்ணுது, குளத்துல போய் நல்லா குதிச்சு குதிச்சு விளையாண்டு நல்லா நீச்சல் போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு மரத்தினுடைய கிளைகளில் தன்னுடைய வாலை நல்லா சேஃப்டியாக சுருட்டி வச்சு தலைகீழாக தொங்குதுமா. கீழே விழுகாதவாறு நல்லா தலைகீழாக தொங்கி ஜாலியாக நல்லா விளையாண்டுட்டு என்னென்ன சேட்டைகள் பண்ணணுமோ எல்லா சேட்டையும் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக அந்த குரங்கு என்ன பண்ணுமா, அவங்க அம்மா தேடுறதுக்கு முன்னாடியே ஓடி போய் சமத்து பிள்ளையா ஒன்றுமே செய்யாத மாதிரி வீட்டுக்குள்ளே உட்காந்துக்குமாமா. இதுதான் இந்த குட்டி குரங்கனுடைய ஒரு நாள் பயணம். சரிங்களா?
என்னென்ன சேட்டை பண்ணுச்சுன்னு நம்ம இப்போ பார்த்தோம். குட்டி குரங்கு நானே குதித்து வந்திடுவேனே, உயரமான தென்னை மரத்தின் உச்சியில் இருந்து சறுக்கிடுவேன், உருண்டையான நாவல் பழத்தை தரையில் போட்டு உருட்டிடுவேன், சுவையான வாழைப்பழத்தை சுவைத்து நானும் தின்றிடுவேன், நீளமான விழுதை பிடித்து நன்றாய் ஊஞ்சல் ஆடிடுவேன், வேரில் பழுத்த பெரிய பலா வேண்டும் அளவு தின்றிடுவேன், குளத்தின் குளிர்ந்த நீரிலே குதித்து குதித்து விளையாடிடுவேன். குளத்தின் குளிர்ந்த நீரிலே, குளிர்ந்த நீர்னா ஜில் தண்ணி, ஐஸ் தண்ணி இல்லை, சரிங்களா? குளத்தின் குளிர்ந்த நீரிலே குதித்து விளையாடுவேன். குளத்தின் குளிர்ந்த நீரிலே குதித்து விளையாடுவேன். வளைந்த கிளையில் வாலை சுருட்டி தலைகீழாக தொங்கிடுவேன். பார்த்துக்கோங்களேன். வளைந்த கிளையில் வாலை சுருட்டி தலைகீழாக தொங்கிடுவேன். அம்மா என்னை தேடும் முன்னே விரைந்து ஓடி சேர்ந்திடுவேன். அம்மா என்னை தேடும் முன்னே விரைந்து ஓடி சேர்ந்திடுவேன். பிடிச்சிருந்துச்சா குட்டி குரங்கு ஒரு நாள்? சரி, நீங்களும் இந்த பாட்டை நல்லா பாடி பாருங்க. நம்ம வேறொரு வகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம். உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வையகம். நன்றி குட்டீஸ்.